அமெரிக்க அதிபர் trump இந்தியாவின் கண்ணியத்தை குறைவாக மதிப்பிடும் கருத்துக்களை திரும்ப திரும்ப தெரிவிப்பது ஆழ்ந்த கவலை அளிப்பதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதில் அதன் மீது 50% வரி விதித்ததாக அமெரிக்க அதிபர் trump கூறினார். இதனால் பிரதமர் மோடி தம் மீது அதிருப்தியில் இருப்பதாக கூறிய அவர், ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா கணிசமாக குறைத்துவிட்டதாக தெரிவித்தார். இது தொடர்பாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நாட்டின் ராஜதந்திரம் என்பது தேசிய கௌரவத்தை தெளிவுடனும் நம்பிக்கையுடனும் பாதுகாக்கும் போதுதான் வலிமை பெறுவதாக கூறியுள்ளார். இந்தியா எப்போதும் உலகத்துடன் ஒரு சமமான பங்குதாரராகவே உறவாடி வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த இறையாண்மையை நிலைநாட்டுவதில் தயக்கம் காட்டும் நாடாக ஒருபோதும் இந்தியா இருந்ததில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தற்போது இது குறித்து ஒரு உறுதியான பதில் இல்லாதது இந்திய வெளியுறவுக் கொள்கையின் கட்டமைப்பின் செயல்திறன் குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புவதாக அவர் தெரிவித்துள்ளார்.